தமிழ்நாட்டில் பொட்டுக்கடலை யூஸ் பண்ணாத வீடே இல்லை. இந்த வேர்க்கடலை அதிகமாக வேர்க்கடலைக்கு பதிலாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி பொட்டுக்கடலையை போட்டு சாப்பிட்டோன்னா அதில் எவ்வளோ ஹெல்த் அடங்கி இருக்குது இப்போ சொல்ல போகிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா 30 கிராம் உங்கள் கையில் வர அளவு உடச்சக்கடலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 30 கிராம் உடச்சக்கடலையில் 82 கேலரி இருக்குது. ஒரு இட்லியாக இருக்கட்டும், இல்லை ஒரு அரை கப்பு சாதமாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு தோசையாக இருக்கட்டும், இல்லை ஒரு சப்பாத்தியாக இருக்கட்டும், இல்லை அரை கப்பு உப்புமாவாக இருக்கட்டும், அதுக்கு சமமான கேலரிஸ் நம்மளுக்கு ஒரு கையளவு 30 கிராம். 30 கிராம்னா ஒரு 6 டீஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு 6 டீஸ்பூன் உடச்சக்கடலையில் ஒரு 82 கேலரி இருக்குது. 7.5 கிராம்ஸ் ப்ரோட்டீன் இருக்குது. இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஒரு நாளைக்கு 0.8லேருந்து 1 gram protein per kg body weight. இப்போது 50 கிலோனா 50 கிராம் ப்ரோட்டீன் தேவைப்படுது நார்மல் ஃபங்க்ஷன்ஸ்க்கு. டைஜஷனாக இருக்கட்டும், அப்சார்ப்ஷனாக இருக்கட்டும், இல்லை எதிர்ப்பு சத்தாக இருக்கட்டும், இல்லைனா நம்ம தலைமுடி வளர்கிறதுக்கு, இல்லை நகம் வளர்கிறதுக்கு, இல்லை ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே ப்ரோட்டீன் தேவைப்படுது. ஸோ இதில் ஒரு 7.5 கிராம்ஸ் ப்ரோட்டீன் அந்த வெறும் அந்த 30 கிராமில் இருக்குது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து. இப்போ இரும்பு சத்து 2 டைப் இருக்குது. ஒன்று வெஜிடேரியன் சோர்ஸ், ஒன்று நான் வெஜிடேரியன் சோர்ஸ். இப்போ வெஜிடேரியன் சோர்ஸில் இரும்பு சத்து நம்ம சிஸ்டம்க்கு அவைலபிளாக இருக்கணும்னா கூட நம்ம வைட்டமின் சி வச்சுக்கணும். இப்போ வைட்டமின் சியும் இரும்பு சத்து ரெண்டும் சேர்ந்து இருந்தால் தான் உங்களுக்கு ரத்த சோகை வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்மளுக்கு பொட்டுக்கடலையில் இரும்பு சத்து இருக்குது. இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த பேரிச்ச பழத்தில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. அது ஒரு ஏன்னா மூட நம்பிக்கைன்னு சொல்வேன் நான். ஏன்னா 100 கிராம் பேரிச்ச பழத்தில் வெறும் ஒரே ஒரு மில்லிகிராம் தான் இரும்பு சத்து இருக்குது. அதே போல் பசலைக்கீரை எடுத்தீங்கன்னா 100 கிராம் பசலைக்கீரையில் வெறும் 2.8 மில்லிகிராம் தான் இரும்பு சத்து இருக்குது. ஆனால் இந்த 30 கிராம் பொட்டுக்கடலையில் உங்களுக்கு 9.5 மில்லிகிராம்ஸ் இரும்பு சத்து இருக்குது. ஸோ இது ரியலி ஒரு இம்பார்ட்டண்ட் சோர்ஸ் ஆஃப் அயர்ன். இது ஒரு இம்பார்ட்டண்ட் லென்டே கார்போஹைட்ரேட். லென்டே கார்போஹைட்ரேட்னா என்னன்னு அர்த்தம், நீங்கள் அந்த உணவை சாப்பிட்ட பிறகு கடகடகடன்னு சுகரை கூடாது. கடகடன்னு நம்மளுக்கு சுகர் கூடாமல் இருக்கிறதுக்கு ஈவினிங் நேரத்தில் ஒரு சிற்றுண்டியாக இந்த பொட்டுக்கடலையை நம்ம சாப்பிட்லாம். இல்லை குழந்தைங்களுக்கு யாருக்கு வேணாலும், இப்போ குழந்தைங்கள்லாம் அவலை நல்லா லேசாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதில் இந்த ரோஸ்டட் பொட்டுக்கடலையை போட்டு கொடுத்தோன்னா ஒரு மிக்சர் மாதிரி அவங்க வச்சு சாப்பிட்லாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் ஜிங்க்கும் அவைலபிள். இப்போ நம்ம எல்லாரும் இந்த கொரோனா பீரியடில் ஜிங்க் சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம், ரத்த சோகை வராமல் இருக்கணும்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஜிங்க்கும் இந்த பொட்டுக்கடலையில் அவைலபிள். அதை தவிர்த்து இதில் தயமின், பி வைட்டமின்ஸ்னு பார்த்தீங்கன்னா thiamine, riboflavin, niacin, folic acid எல்லாமே அடங்கியிருக்குது. அது எப்படி நம்ம உணவில் சேர்த்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா எள்ளு உருண்டை சாப்பிட்ற மாதிரி பொட்டுக்கடலை உருண்டை சாப்பிடுங்க. வெல்லம் போட்டிருக்குது, பொட்டுக்கடலை போட்டிருக்குது, அது வீட்லேயே நம்ம பண்ணி சாப்பிட்லாம். நான் சொன்னது சத்து. சத்துன்னா இதை பொடி பண்ணி விட்டு கொஞ்சம் சாதா தண்ணியில் கொஞ்சம் ஜீரகம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை பொடி பண்ணி கொஞ்சமாக போட்டு டேஸ்ட்டுக்கு மட்டும்தான் அது போட்டு கொஞ்சம் கருப்பு உப்பு, பிளாக் சால்ட்னு சொல்லுவாங்க, அது போட்டுக்கலாம். வேணும்னா கொஞ்சம் எலுமிச்சை பழம் சாரோ இல்லை நெல்லிக்காவும் அரைச்சி அதில் போட்டு குடிக்கலாம். That is சத்து. மூணாவது பார்த்தீங்கன்னா உடச்சக்கடலை, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, அப்புறம் கொஞ்சம் வேணும்னா காரசாரமாக வேணும்னா கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு சட்னி அரைச்சி வேணும்னா தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ முதியோர்கள் இருக்காங்க, இருதய நோயாளிகள் இருக்காங்க, நீரிழிவு நோயாளிகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் தேங்காய் போடாமல் வெறும்னே இந்த சட்னி அரைச்சி தோசையில் போட்டு வச்சு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்டுக்கலாம், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லை நம்மளுக்கு வெறும் பொட்டுக்கடலை ஈவினிங்கில் சிற்றுண்டியாக சாப்பிட்ணுன்னா அப்படியே வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம ருட்டீனாக இந்த எலுமிச்சை பழம் சாதம், தக்காளி சாதம், இல்லைன்னா புளி சாதம் பண்ணும்போது கூட கொஞ்சம் லேசாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதில் போட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்டியாக இருக்கும். நம்ம வேர்க்கடலையை ரீப்ளேஸ் பண்ணலாம் இந்த பொட்டுக்கடலையை வச்சுட்டு.